ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வந்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து வந்திருக்கு, இதுவரை வந்த மாவட்டங்களில் எதன் அடிப்படையில் வந்து நமக்கு அங்கன்வாடிக்கான ரிசல்ட், அதாவது பணி நியமன ஆணை வந்து வழங்குறாங்க. இந்த பணி நியமன ஆணை வந்து கிடைத்தவங்க எவ்வளோ நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ எந்த தேதிகள்ல இருந்து வந்து பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படும், அதாவது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழங்கப்படும். எவ்வளோ மார்க் உடையவருக்கு, என்ன மாதிரியான முன்னுரிமை உடையவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர் வந்து அனுப்புகிறாங்க. அதாவது இவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க, உங்களோட டென்த்தில் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அங்கன்வாடி பணி நியமன ஆணை வந்து வழங்கு வழங்குவாங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அங்கன்வாடி சம்மந்தமாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். டெய்லி என்னென்ன மாவட்டங்களில் உங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்புகிறாங்க அப்படின்றத ரெகுலராக வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து இப்போ இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அனுப்பிட்டு வராங்க. ஸோ இதில் இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ஸ்பெஷல்ஸ், என்னென்ன ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்து அவங்க அனுப்புகிறாங்க, ஸோ என்னென்ன எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா நமக்கும் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும். உங்களோட டென்த்து மார்க் வந்து எவ்வளோ இருந்தால் வரும் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அங்கன்வாடிக்கான லெட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்களுக்கு அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வந்துச்சு. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, தென்காசி, அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டம், இந்த மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு. இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வந்துடும். ஸோ இது வரைக்கும் தேர்ந்தெடுத்தவங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி உள்ளவங்களுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்துக்காங்க. அதாவது நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்குது. ஆல்ரெடி நான் ரெகுலராக வீடியோ போட்டு வரேன், உண்மையாலுமே வந்து லெட்டர் வந்திருக்காக்கா நீங்கள் போய் சொல்கிறீங்க அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்றது தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அனுப்பிட்டு வராங்க. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிவதில்லை. ஏன்னா நமக்கு ரிசல்ட், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பர்சனலாக வந்து அனுப்புகிறாங்க. ஸோ பர்சனலாக அனுப்புகிறவங்கள யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்கணும் அப்படின்றத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அனுப்புனா அனுப்புகிறாங்க. ஸோ எல்லாருக்கும் அனுப்புறதில்ல. ஸோ இதுலேயுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு வாங்கிட்டு அவங்க வந்து வேலை வாங்கிட்டாங்க, அதனால தான் பர்சனலாக அனுப்புகிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இதுவரை அப்பாயின்மெண்ட் லெட்டர் இந்த பத்து மாவட்டங்களில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்தவங்கள ஒருவர் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பணம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கலை. டைரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்புகிறாங்க. எதனால் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்து அதுக்கப்புறமா வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த மாதிரி இல்லாமல் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எதுக்காக அனுப்புகிறாங்கன்னா இந்த அங்கன்வாடி பணியாளர்களையும் அதற்கப்புறம் கிராம உதவியாளர் இவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் பணிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எலெக்ஷனுக்கு அவங்க அந்த பணிகளுக்கு இவங்களை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா நமக்கு முன்னுரிமைகள் வந்து இருக்கணும். சில பல முன்னுரிமைகள் இருந்தது அப்படின்னா அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா முக்கியமாக வந்து இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் நியமனம் கோரும் சத்துணவு மையத்தில், அதாவது அங்கன்வாடி மையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரத்தில் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளியாக இருந்தாலுமே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்புறம் கணவனை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து வேக்கன்சி இருக்குன்னா அதில் ஒரு மூணு வேக்கன்சியானால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட இந்த மாதிரியாக இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜரில் தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி, பிஎஸ்டிஎம்மாக இருக்கிறீங்க, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வந்து வச்சுருக்கிறீங்க, உங்களோட டென்த்து மார்க் வந்து நானூற்றம்பதுக்கு மேலே வந்து இருக்குது, இன்டர்வியூமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் சூப்பராக வந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றத வந்து அனுப்பிட்டு வராங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே ஆல்ரெடி பத்து மாவட்டங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து இந்த நவம்பருக்குள்ளேயே வந்து நிறைய பேருக்கு வந்துடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பத்து மாவட்டங்களுக்குமே பார்த்திங்க அப்படின்னா கடந்த மே மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, அதாவது மே பத்து தேதிக்குள்ள இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல அனுப்புகிறாங்க. ஸோ அடுத்ததாக அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு ஒரு பதினைந்து தேதிக்கு மேலே இந்த மாதிரியாக லெட்டர் வந்து அனுப்புகிறாங்க. இன்னுமே மே மாதத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து லெட்டர் வரல. ஸோ நான் சொல்கிற இந்த பத்து தாலுகாக்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டம், அதுக்கப்புறம் திருப்பத்தூர் மாவட்டம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அப்புறம் தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்புகிறாங்க. தயவு செய்து உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த விதமான மெசேஜோ எஸ்எம்எஸோ வந்து வந்திருக்காது. டேரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்கலாம். இல்லை நகராட்சி அலுவலகத்தில், விஏஓ ஆஃபீஸில், இந்த மாதிரி அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் கிட்டே இந்த மாதிரி நம்ம மாவட்டத்தில் அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை வந்து அனுப்புகிறாங்களா, பப்ளிஷ் பண்ணுறாங்களா அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சம்பளத்தை பொறுத்தளவில் அங்கன்வாடிக்கான சம்பளமும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் வருஷமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு வரை இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை உங்களுக்கு கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. அதுமாதிரி குறு அங்கன்வாடி பணியாளருக்கு ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரம் வரை உங்களுக்கு சேலரி கொடுக்குறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூறுலேருந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரை உங்களுக்கு சேலரி கிடைக்கும் அப்படின்றதையுமே வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சேலரி எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து சொல்லலாம். இதிலேருந்து ஏற்றம், அதாவது அதிகரிக்குமே தவிர கண்டிப்பாக வந்து குறையாது. இதுதாங்க. ஸோ அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.